ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இன்றைக்கி ஒரு நியூஸ் வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. என்னென்னா வந்து அந்த சிந்து நதி. ஸோ பாகிஸ்தான் அங்கே உள்ளவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஆர்மி ஆஃபீஸர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா வந்து அந்த சிந்து நதியில் வந்து நீங்கள் வந்து அணை கட்டினா வந்து நாங்கள் அந்த சிந்து நதியை வந்து 10 ஏவுகணைகள் கொண்டு அந்த நீங்கள் கட்டுற அணையை வந்து நாங்கள் உடச்செறிவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து பாகிஸ்தான்லேருந்து சொல்லியிருக்காங்க, அந்த சைடு ஆர்மி சைட்லேருந்து. ஏன்னா வந்து அந்த சிந்து நதின்றதுனால தான் அந்த சிந்து நதி அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட வந்து அந்த சீனா திபெத்லேருந்து உருவாகி இமயமலை பாகிஸ்தான் வழியாக தான் வந்து வருது. அதுக்கப்புறம் வந்து அரபிக்கடலில் வந்து கலக்குது. ஒரு 5 சின்ன சின்ன நதிகள்லாம் வந்து அந்த நதியில் வந்து சேருது அப்படிம்பாங்க. முக்கியமாக வந்து 93% வந்து பாகிஸ்தான் மக்களுக்கு ஆதாரமாக இருக்கிறதே வந்து அந்த ஒரு சிந்து நதி, அந்த ஒரு நீர் தான். பட் அந்த பாகிஸ்தானை சுற்றி ஒட்டி அந்த நீர், அந்த சிந்து நதியில் உள்ளவங்களே வந்து 63 பேர் வந்து அந்த சிந்து நதியை தான் நம்பியிருக்காங்க. பட் இது வந்து அந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை எப்பவுமே வந்து ஒப்பந்தமாச்சு, நமக்குள்ளே தான் வந்து தண்ணி வந்து கொடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து அந்த நீர் ஒப்பந்தத்தை வந்து இந்தியா வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகல்காம் அட்டாக் வந்து நடந்துச்சு. ஸோ பாகிஸ்தானில் உள்ள சில குரூப் வந்து இங்கே உள்ள இந்த ஜம்மு காஷ்மீரில் வந்து அந்த பகல்காம் அப்படின்ற இடத்துல வந்து அட்டாக் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து இறந்து போனாங்க. ஸோ அந்த ஒரு விளைவாக வந்து அந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து நாங்கள் வந்து கைவிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுலேருந்து வந்து இப்போ மறுபடியும் மறுபடியும் அடுத்தடுத்த கட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு. நான் இந்த புத்தகம் எதுக்கு இந்த புத்தகத்தை எடுத்திருக்கேன்னா, இந்த எனது இந்தியா புத்தகத்தில் வந்து அந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை வந்து எந்த அளவுக்கு நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் வந்து இதில் முழுக்க முழுக்க போட்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து அப்போ உள்ள பிரிவினை தான் வந்து இப்போ நடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்றதையுமே வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க. அதுவுமே இந்த இடத்துல இருக்கும். இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கிய பிரிட்டிஷ் பிரிவினை என்ற பெயரில் என்றும் தீராத வடுவை இந்தியாவுக்கு ஏற்படுத்திவிட்டு சென்றிருக்கிறது. காஷ்மீர் பிரச்சனை தொடங்கி இந்திய எல்லை பாதுகாப்பு வரை இன்று உள்ள அத்தனை முக்கிய பிரச்சனைகளுக்கும் தொடக்க புள்ளி இதுவே அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை தான் வந்து இப்போ உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் பொதுன்னு சொல்லிட்டு அந்த வந்து சிந்து நதி ஒப்பந்தத்தை கூட இங்கே இந்த பிரிட்டிஷ்காரங்க வந்து அந்த மவுண்ட் பேட்டன் பிரபு அவர் என்ன பண்ணியிருக்காரு, Radcliffe அப்படின்ற ஒருத்தர் கூப்பிட்டு வெறும் 5 வாரத்தில் வந்து இந்தியாவும் பாகிஸ்தானையும் பிரிச்சிருக்காங்க. அப்போ உள்ள நிலப்பரப்பு, அந்த நிலம் சார்ந்த அந்த வரைபடங்கள் எல்லாத்தையும் கொடுக்குறப்ப அது வந்து 19ஆம் நூற்றாண்டில் உள்ளதெல்லாம் வந்து அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இவர் Radcliffe வந்து அந்த இந்தியாவை பாகிஸ்தானை பிரிக்கிறப்போ வந்து அந்த வரைபடங்கள், அந்த நில வரைபடங்கள்லாம் எதுவுமே வந்து சரியாகவும் இல்லையா. ஏகப்பட்ட பிரச்சனை வந்து அந்த இடத்துல நடந்துகிட்டு இருந்திருக்கான். இன்னொன்று வந்து அந்த Radcliffe வந்து இந்தியா பாகிஸ்தானை பிரிக்கிறப்பே வந்து ஏகப்பட்ட மன உளைச்சலை தான் வந்து இருந்திருக்காராம். ஏன்னா அவர் வந்து ஜூனில் அவரை கூப்பிட்டுருக்காங்களா, நான் ஜூலையில் தான் வருவேன். ஏன்னா அவர் வந்து அவர் வீட்டோட வந்து சுற்றுலாவில் இருந்தாராம். இல்லை இல்லை நீங்கள் ஜூன்லேயே வந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்பயே வந்து அவர் மன உளைச்சல வந்தாருன்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர், அவர்கிட்ட பேட்டி எடுத்த பத்திரிகையாளர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி வந்து இந்தியா பாகிஸ்தானை வந்து பிரிக்கிறதுக்காக வந்து Radcliffe வந்து அவர் பிரிக்கிறப்பே வந்து பெரிய மன உளைச்சலில் இருந்தார் அப்படின்றதையுமே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னொன்று வந்து அவருக்கு வந்து 5 வாரம் தான் வந்து டைம் கொடுத்தாங்களாம். அந்த 5 வாரம் எனக்கு பத்தாது அப்படின்னு சொன்னப்போ, இல்லை உங்களுக்கு வந்து 5 வாரம் தான் டைம், 5 வாரத்துக்குள்ளே நீங்கள் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லப்போ அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு டீம் ஒரு 4 பேர் உட்காந்து முஸ்லீம் லீக்கில் உள்ள 2 பேர், அதுக்கப்புறம் இன்னும் 2 பேர், இந்த மவுண்ட் பேட்டன் பிரபு, இந்த Radcliffe எல்லாமே சேர்ந்து இந்தியா பாகிஸ்தான் வந்து வெறும் 5 வாரத்தில் வந்து பிரித்தாங்க. அந்த பிரிவினையப்பே வந்து ஏகப்பட்ட கலவரங்கள், பிரச்சனைகள், படுகொலைகள், கற்பழிப்புகள் நடந்துச்சு.
ஒரே நாள்லேயே வந்து 50,000 கருக்கலைப்பு வந்து நடந்திருக்கான். ஏன்னா வந்து இங்கேருந்து அங்கேயும் இந்தியாவிலேருந்து பாகிஸ்தானுக்கும் பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கும் மாறுறப்ப நிறைய பெண்களோட கற்பு வந்து சூறையாடப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. அதனால ஒரே நாளில் வந்து 50,000 கருக்கலைப்பு நடந்துச்சு அப்படின்றாங்க. ஸோ அந்த இடத்துல ஆரம்பிச்சது தான் வந்து இப்போ எல்லாத்துக்கும் பிரச்சனை அப்படின்றாங்க. அப்போ நடந்ததை மட்டும் சின்ன விஷயமா சொல்கிறேன். அதுவுமே வந்து இந்த இப்போ சிந்து நதிக்கு வந்து இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்குல்ல, அதுக்குமே வந்து இங்கே போட்டிருக்காங்க. எப்படி வந்து அந்த இதெல்லாம் வந்து கரெக்டாக பிரிக்காமல் வந்து ஒரு ரெட்க்ளிஃப் வந்து எஸ்கேப் ஆனார் அப்படின்றதையுமே வந்து இங்கே போட்டிருப்பாங்க. ஸோ அப்போ நடந்த பிரச்சனைகள் என்னென்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இங்கே என்ன போட்டிருக்காங்கன்னா, கலவரம் ஏற்படக்கூடும் என்று நினைத்து லாகூரிலும் கல்கத்தாவிலும் 50,000 பேர் கொண்ட பாதுகாப்பு படை நிறுத்தப்படுதுன்னு சொல்லிட்டு அந்த பிரித்தவனே வந்து பெரிய கலவரம் ஏற்படும் சொல்லிட்டு ஒரு 50,000 பேர் நிறுத்தியிருக்காங்க. கலவரம் ஏற்படக்கூடும் என்று நினைத்து லாகூரிலும் கல்கத்தாவிலும் 50,000 பேர் கொண்ட பாதுகாப்பு படை நிறுத்தப்பட்டது. ஆனால் அந்த படையால் சிறிய கிராமம் வரை பரவிய கிளர்ச்சியையும் வன்முறையையும் கட்டுப்படுத்த முடியவே இல்லை. உலக வரலாற்றில் 12.5 மில்லியன் மக்கள் ஒரே நேரத்தில் இடப்பெயர்ச்சி செய்ததே இல்லை எனும்படியாக சாறை சாறையாக மக்கள் ஊரை காலி செய்து மக்கள் கிளம்பினர். 10 லட்சம் பேருக்கு மேலாக மக்கள் அகதிகள் போல நடந்தும் பேருந்துகள் மூலமாகவும் ரயில் ஆகியவற்றில் ஏறி பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்கும் இங்கிருந்து பாகிஸ்தானுக்கும் சென்று கொண்டிருந்தனர். அகதி முகாம் போல வழி முழுவதும் மக்கள் தங்கியிருந்தனர். குடிநீரும் உணவும் கிடைக்காமல் தவித்தனர். காலரா நோய் பரவியது. வழிப்பறி, வன்முறை என்று அடங்க முடியாத பெருங்கலவரம் வெடித்தது. 72 மணி நேரத்தில் 4000 பேர் கொல்லப்பட்டனர், 10,000 பேர் பலத்த காயம் அடைந்தனர் சொல்லிட்டு அந்த பிரிவினையை போய் வந்து இவ்வளோ பிரச்சனைகள் வந்து அந்த ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்து நடந்திருக்கு. அதுலேயும் வந்து பாகிஸ்தான் இந்தியாவும் வந்து எத்தனை பெண்கள் வந்து கற்பழிக்கப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு அதையுமே வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதையுமே அதை சொல்கிறாங்க. பிரிவினையால் அதிகம் பாதிக்கப்பட்டது சாதாரண மக்கள் தான். அதிலும் சீக்கியர்களே அதிகம் பாதிக்கப்பட்டனர். அவர்கள் தங்களது பூர்வீக நிலங்களை இழந்து அகதிகளாக வெளியேறினர். வீடு, சொத்து, கடைகள் அனைத்தையும் அப்படியே விட்டுவிட்டு அவர்கள் துரத்தப்பட்டனர். பல இடங்களில் மக்கள் திரண்டு வணிக வளாகங்களை கொள்ளையடித்தனர். பல வீடுகள் ஆக்கிரமிக்கப்பட்டு அங்கிருந்து சீக்கியர்களை துரத்தினர். இந்திய பிரிவினையின் போது கற்பழிக்கப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை 50,000க்கு மேல் இருக்கும் என்கிறது ஒரு புள்ளி விவரம். கற்பழிக்கப்பட்ட பெண்களில் பலர் அடுத்த 2 மாதங்களில் கர்ப்பிணிகளாக ஆனார்கள். அவர்களுக்கு ஒரே நாளில் ஒட்டுமொத்தமாக கருக்கலைப்பு செய்யப்பட்டது. இந்திய அரசு தங்கள் பகுதியிலிருந்து 33,000 பேர் கடத்தப்பட்டும் கற்பழிக்கப்பட்டும் கொடுமைக்கு ஆளானார்கள் என்றது. பாகிஸ்தானோ தங்கள் பகுதியில் இருந்து 51,000 பெண்கள் கடத்தப்பட்டு கற்பழிக்கப்பட்டு இருக்கின்றனர் என்றது. இரண்டு புள்ளி விவரங்களும் காட்டும் பொது உண்மை கலவரத்தை காரணமாக கொண்டு பெண்கள் அதிகம் வன்புணர்ச்சிக்கு ஆளாக்கப்பட்டனர் என்பதுன்னு சொல்லிட்டு இந்த பிரிவினையை முதற்கொண்டு நிறைய பெண்கள் வந்து வன்புணர்ச்சிக்குமே ஆளாயிருக்காங்க. அதாவது பிரிவினையும் போதே வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்திருக்கு. அப்போ தான் வந்து அந்த சிந்து நதி ஒப்பந்தமுமே வந்து இவங்க அதை நீங்களே வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டிருக்காங்க. இப்போ உள்ள சிந்து நதி பிரச்சனைக்கும் வந்து இதுதான் வந்து ஆரம்ப புள்ளி அப்படின்றது தான் வந்து நான் சொல்ல வரேன் இந்த புத்தகத்திலேருந்து. இந்த புத்தகம் வந்து இந்தியா முழுக்க முழுக்க உள்ள வரலாறு எல்லாமே இந்த புத்தகத்தில் இருக்கும். எனது இந்தியா புத்தகம் s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி நம்ம ஒரு 30 வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் நிறையா இருக்குது. இன்னும் ஒரு 10 வீடியோ அப்லோட் பண்ணுற அளவுக்கு இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் இந்த சேனலையும் போய் பாருங்கள். இந்த புத்தகமும் வாங்கி படிங்க. கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி புத்தகம் முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு ஒரு 150 பக்கங்கள் இருக்குது. அந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன் உள்ள ஒரு புத்தகம் இது. அதே மாதிரி வந்து இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கிறப்போ வந்து நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள், நிறைய கடுப்பேற்றுற மாதிரி சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கான். அதாவது இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தர் வந்து அந்த முஸ்லீம் லீக்லேருந்து ஒருத்தர் எப்படி பிரித்தாங்கன்னா, முஸ்லீம் மக்கள் அதிகமாக வாழ்கிற இடங்கள் வந்து பாகிஸ்தானும், அதுக்கப்புறம் உள்ளது வந்து இந்தியாவும், அப்புறம் தான் வந்து பேசிக்காக வந்து பிரிச்சிருக்காங்க. அந்த பிரிக்கிறதுல வந்து உட்காந்துருந்த ஒரு முஸ்லீம் லீக் உறுப்பினர் என்ன பண்ணார்னா, நான் டார்ஜிலிங்க்கு வந்து வருஷம் வருஷம் வந்து என்னோடய ஃபேமிலியோட நான் வந்து ட்ரிப்பு போவேன், நீங்கள் அதை வந்து இந்தியாவோட இணைச்சிட்டிங்கன்னா என்னால் வந்து மறுபடியும் இந்தியாவுக்குலாம் வர முடியாது, அதனால் வந்து அந்த டார்ஜிலிங் வந்து பாகிஸ்தானோட இணைச்சி வைங்கன்னு சொல்லிட்டு அப்படிலாம் வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்களா இங்கே, அதெல்லாம் வந்து நடந்திருக்கான். இந்திய வரலாற்றில் இருண்ட நாட்கள் என்று அழைக்கப்படும் பிரிவினை காரணமாக இறந்து போனவர்களின் எண்ணிக்கை 2 லட்சத்துக்கு மேல் இருக்கும் என்கின்றனர். இறந்த உடல்களை அப்புறப்படுத்தக்கூட ஆட்கள் இல்லை. சாலை ஓரங்களில் சடலங்கள் எரியப்பட்டன. அவற்றை நாய்கள் கடித்து இழுத்து செல்லும் காட்சி சர்வ சாதாரணமாக காணப்பட்டது. 7,22,06,000 முஸ்லிம்கள் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கும், 7,25,00,000 சீக்கியர் மற்றும் இந்துக்கள் பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்கும் இடம் மாறினர் என்று 1951ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பு கூறுகிறது. இதில் தலைநகரான டெல்லிக்கு மட்டும் அதிகபட்சமாக 10 லட்சம் அகதிகள் வந்து சேர்ந்தார்கள் சொல்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனைகள் வந்து அந்த ஒரு பிரிவினையில் வந்து நடந்திருக்கு. இவ்வளோ மக்கள் வந்து இடம் மாறி இருக்காங்க. ஸோ இந்த சிந்து நதி பற்றி நான் சொல்ல வந்தது அதுதான் வந்து இப்போ முக்கியமானது. இப்போ வந்து இந்த ரெட்க்ளிஃப் என்ன பண்ணிட்டாரு, வந்து பிரிச்சிட்டாரா, அந்த மவுண்ட் பேட்டன் அவர் தான் வந்து தலைமை தாங்கியிருக்காரு. ரெட்க்ளிஃப் வந்து கூப்பிட்டு இதை பிரிக்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த ரெட்க்ளிஃப் வந்து என்ன பண்ணியிருக்காரா, இது கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த பிரச்சனை வரும், இப்போ நம்ம பிரித்தவன வந்து நிறைய கலவரம் நடக்கும், நம்ம தான் இதுக்கு மெயின் காரணம்னு சொல்லி நம்மளை வந்து கொல்லுவாங்க, நம்ம குடும்பத்தையும் கொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஊருக்கு திரும்பி போயிடலாம்னு சொல்லிட்டு அந்த ரெட்க்ளிஃப் வந்து அவரோட ஊருக்கு வந்து கிளம்பியிருக்காரு. மவுண்ட் பேட்டனுமே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் கிளம்பிருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி பயந்துருக்காங்க. பயந்தது போலவே வந்து அந்த ரெட்க்ளிஃப் கீழே வேலை செஞ்ச சில குழுவில் இருக்க சில பேரோட குடும்பத்தையுமே வந்து இங்கே கலவரத்தில் வந்து சூறையாடி இருக்காங்க. அது எப்படி நீங்கள் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதையுமே வந்து இங்கே சொல்கிறாங்க. மவுண்ட் பேட்டன் பயந்தது போலவே ரெட்க்ளிப்பின் கமிஷன் உறுப்பினராக பணியாற்றிய சீக்கியர் ஒருவரின் மனைவியும் பிள்ளைகளும் ஒரு கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டனர். மவுண்ட் பேட்டனின் இந்திய பிரிவினை இந்தியர்களுக்கும் சாதகமானதாக இல்லை, பாகிஸ்தானிகளுக்கும் சாதகமாக இல்லை, மாறாக பிரிட்டிஷ் அரசுக்கு சாதகமாக இருந்தது. வாழ்நாள் முழுவதும் இந்தியாவும் பாகிஸ்தானும் பகை நாடுகளாக இருக்க வேண்டும் என்ற பிரிட்டிஷின் சதி மிக திறமையாக நிறைவேற்றப்பட்டது. மவுண்ட் பேட்டன் அழகாக காய் நகர்த்தி வெற்றி கண்டார்னு சொல்லிட்டு, ஸோ இந்தியா பாகிஸ்தான் பிரிச்சதில் வந்து பாகிஸ்தான் போன மக்களுக்கும் சாதகமாக இல்லை, இந்தியாவுக்கும் சாதகமாக இல்லை, ரெண்டு நாட்டுக்கும் வந்து சண்டை தான் வந்துகிட்டு இருக்கு. அங்கே ஆரம்பிச்சதான் வந்து இன்னுமே சண்டை வந்துகிட்டு இருக்கு அப்படின்றதையுமே வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க. ஸோ பிரிட்டிஷ் அரசு வந்து இது பெரிய ஒரு சதிமாய் பண்ணிட்டு போயிட்டாங்க, அதனால தான் வந்து இன்னுமே பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றாங்க. அதுமாதிரி அந்த இப்போ உள்ள அந்த சிந்து நதி நீர் பங்கீட்டு இருக்குல்ல, அதை பற்றியுமே வந்து இன்ஃபர்மேஷன் இங்கே தான் இருக்குது. இந்தியாவும் பாகிஸ்தானும் இணைந்து அதன் நீர் பங்கீட்டை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று ரெட்க்ளிப் தன் பங்குக்கு ஒரு கிடுக்குப்பிடி போட்டுவிட்டு சென்றார். அதன்படி இந்தியாவில் ஓடும் நதியிலிருந்து பாகிஸ்தானின் நீர்ப்பாசனத்துக்கு தேவையான தண்ணீரை கால்வாயில் திறந்துவிட வேண்டும், அதை இரண்டு நாடுகளும் சேர்ந்து பராமரிக்க வேண்டும் என்று ரெட்க்ளிப் குறிப்பிட்டிருந்தார். இந்த முடிவை இரண்டு நாடுகளும் ஏற்றுக்கொள்ள மறுத்ததோடு நீதி கேட்டு உலக நீதிமன்றத்துக்கு போக முடிவு செய்தது.
ஜவஹர்லால் நேரு அதை எதிர்த்து விட்டு கொடுப்பதன் வழியாக இருவருமே இதை தீர்த்து கொள்ளலாம் என்று முடிவை அறிவித்தார். அதோடு காங்கிரஸ் தலைவர்களின் எதிர்ப்புகளையும் மீறி நீர் பங்கீட்டை இந்தியா முறையாக தந்து உதவும் என்றும் நேரு அறிவித்து அதன்படியே பாகிஸ்தானுக்கு தண்ணீர் வழங்கினார். ஆட்சி அதிகாரம் என்றிருந்த இரண்டு தேச தலைவர்களும் இடம்பெயர்ந்து போன லட்சக்கணக்கான மக்களை பற்றியோ அவர்கள் வாழ்விடத்தை பறிகொடுத்த துக்கத்தை பற்றியோ கவலையின்றி புதிய மந்திரி சபையை நியமித்து அரசாள தொடங்கினர். இந்தியா ஒருபடி மேலே போய் அதே மவுண்ட்பேட்டனை மீண்டும் வைஸ்ராயராக நியமித்து தங்களின் பெருந்தன்மையை காட்டிக்கொண்டதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ மக்கள் இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கப்ப இவங்க பாட்டு வந்து நாண்டு ஆண்டுகிட்டு இருக்காங்க. அங்கே உள்ள மவுண்ட் பேட்டனே வந்து மறுபடியும் ஒரு பொறுப்பில் நியமித்து அந்த மாதிரி கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சு. பட் இந்த பக்கத்து வந்து நிறையா கொலைகளும் கற்பழிப்புகளும் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுமாதிரி நீர் பங்கீடையுமே வந்து ஜவஹர்லால் நேரு என்ன பண்ணாரா, நாங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு நீர் கொடுக்குறோம், அந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து இவர் ஏற்றுக்கிட்டாராம். ஸோ அங்கே ஆரம்பிச்சது வந்து ஏற்கனவே ஒரு வாட்டி கேன்சல் பண்ணாங்கன்னு சொல்லி நான் படிச்சிருக்கேன். இப்போ வந்து மறுபடியும் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து இந்த பகல்காம் அட்டாக் போப்ப அந்த பகல்காம் அட்டாக்னால வந்து மறுபடியும் அந்த நீர் பங்கீடை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. இந்த நீரை வச்சு தான் வந்து பாகிஸ்தானோட 93% மக்கள் வந்து நம்பியிருக்காங்களாம். ஸோ அந்த பகல்காம் அட்டாக்னால அதை எதிர்த்து இதையுமே கேன்சல் பண்ணாங்க. ரீசெண்டாக வந்து அந்த இந்தியா லெஜண்ட்ஸ் சாம்பியன்ஷிப் கிரிக்கெட்டையுமே வந்து கேன்சல் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ இன்றைக்கி தான் வந்து அந்த ஒரு நீர் சிந்து நீர் நதி ஸோ இன்றைக்கி வந்து என்ன நியூஸ் அப்படின்னா வந்து அந்த பாகிஸ்தானோட அந்த ஆர்மி அவங்க சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து அந்த சிந்து நதியில் வந்து நீங்கள் வந்து அணை ஏதாச்சும் கட்டினீங்கன்னா 10 ஏவுகணைகளை கொண்டு அந்த அணையை வந்து நாங்கள் இடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து அங்கே 93% அவங்களுக்கு அந்த நதிநீர் வந்து தேவைப்படுது. பட் அதையும் தாண்டி இந்தியாவுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் உருவாகிறதுனால அதை நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்க. அங்கே அதுக்கு ஆப்போசிட்டாக வருது. பட் இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து அதுக்கு முதற் புள்ளி வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை தான். அங்கே நடந்த பிரச்சனைகள் தான் வந்து இங்கே ஒன்று ஒன்றா வருதுன்றது தான் வந்து இந்த புக்கில் பதிவு பண்ணியிருக்காங்க. அதை நான் இன்னொரு வாட்டியுமே நான் சொல்கிறேன். இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கிய பிரிட்டிஷ் பிரிவினை என்ற பெயரில் என்றும் தீராத வடுவை இந்தியாவுக்கு ஏற்படுத்திவிட்டு சென்றிருக்கிறது. காஷ்மீர் பிரச்சனை தொடங்கி இந்திய எல்லை பாதுகாப்பு வரை இன்று உள்ள அத்தனை முக்கிய பிரச்சனைகளுக்கும் தொடக்க புள்ளி இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை பிரிவினையே அப்படின்றதே சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா வந்து மவுண்ட் பேட்டனின் இந்திய பிரிவினை இந்தியர்களுக்கும் சாதகமானதாக இல்லை, பாகிஸ்தானிகளுக்கும் சாதகமானதாக இல்லை, மாறாக பிரிட்டிஷ் அரசுக்கு சாதகமாக இருந்தது. வாழ்நாள் முழுவதும் இந்தியாவும் பாகிஸ்தானும் பகை நாடுகளாக இருக்க வேண்டும் என்ற பிரிட்டிஷின் சதி மிக திறமையாக நிறைவேற்றப்பட்டது. மவுண்ட் பேட்டன் அழகாக காய் நகர்த்தி வெற்றி கண்டார்னு சொல்லிட்டு அந்த பிரிவினை தான் வந்து இப்போ உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் அப்படின்றாங்க. ஸோ இந்த புத்தகத்தை படிங்க, நிறைய வரலாறு நிறைந்த புத்தகமாக இருக்குது. இந்த புத்தகம் வந்து IAS பயிற்சி பள்ளியில் வந்து பாட புத்தகமாக வச்சுருக்காங்க. அவ்வளோ இன்ஃபர்மேஷன் உள்ள புத்தகம் இது. இதில் நம்ம பழைய வரலாறுல படித்தாலே புதுசாக உள்ள பிரச்சனை வந்து எதுன்னு சொல்லி ஓரளவு நம்ம ஐடியா கிடைக்கும். யாருமே வந்து நம்மளை ட்ரிகர் பண்ணி என்ன சொல்கிறாங்களோ அப்படியே கேட்க தோணாமல் கொஞ்சம் நம்ம யோசிச்சு ஓகே இதுதான் இது அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு புரிதல் வரும், ஒரு பக்குவம் வரும், நிதானமும் பொறுமையும் வரும். நிறைய விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இந்த புத்தகத்தில் இருக்குது. நீங்கள் வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க. s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச எழுத்தாளர். அவரோட புத்தகங்களை ஆரம்பித்து தான் இந்த ஒரு வருஷத்துல வந்து கொஞ்சம் சில புத்தகங்களும் படிச்சிருக்கோம். இந்த வீடியோ நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க. நன்றி.